வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே திருமுல்லை வாசலில் 60வது ஆண்டு புனித சந்தனக்கூடு கந்தூரி விழா பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லை வாசலில் நபிகள் நாயகம் அவர்களின் 33ஆம் ஆண்டு தலைமுறை திருப்போர் குத்புல் அக்தாப் ஜமாலியா அஸ்வத் யாசின் மௌனாலா அவர்களின் 60வது ஆண்டு புனித சந்தனக்கூடு விழா தர்காவில் இன்று வெகுவிமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நபிகள் நாயகம் அவர்களின் 36வது தலைமுறை திருப்போர் குத்புஸ்மான் ஜமாலியா அஸ்வத்யா யாசின் அலி மௌனாலா அல்ஹாகிப் நாயகம் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் சங்கை மிகு திருக்குடும்பத்தினர் கலிப்பாக்கள் முன்னிலை வகித்தன. தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் முரிதுகள், சீடர்கள், பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் திரளாக கலந்து கொண்டனர். சுபானஹா மலிது யாசின் மௌஇது ராதிபு சந்தனம் பூசும் நிகழ்ச்சி மற்றும் பிரார்த்தனைகளுடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவுக்கு வந்திருந்த பல்வேறு பக்தர்கள் தங்களது நேர்ச்சிகள் நிறைவேற்றியதற்காகவும் இன்னும் பலர் நாட்ட தோட்டங்கள் நிறைவேறவும் சீரணி காணிக்கையாக கொண்டு வந்து அனைவருக்கும் பகிர்ந்தன. முன்னதாக வந்திருந்த அனைவருக்கும் ஊர் பொதுமக்கள் கந்தூரி அன்னதானம் வழங்கினார். கந்தூரி விழாவிற்கான ஏற்பாடுகளை திருக்குடும்பத்தாருடன் இணைந்து தர்கா பரிபால கமிட்டி விழாக்குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.